ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய சின்ன வயசில் நடந்த சில விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். அதுதான் அந்த பொருள்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தம்ப்நெயிலே வச்சுருக்கேன். என்ன அப்படின்னா, நான் வந்து தம்பியோட காதுகுத்தி ஃபங்க்ஷனுக்காக ஊருக்கு போயிருந்தோம். லாஸ்ட் வீக் போயிருந்தோம். அங்கே இந்த பொருள் கிடச்சிச்சா, கிடச்சோன்னே என்னுடைய அக்கா பொண்ணுகிட்ட வந்து இதை சொன்னேன், நான் சின்ன பிள்ளையில இதெல்லாம் நாங்கள் இப்படி யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ரொம்ப ஆச்சரியமாக, இதெல்லாம் யூஸ் பண்ணுவீங்களா சித்தி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுச்சு. கேட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கும் அது மாதிரி பண்ணி விட்டேன்னா சூப்பராக இருக்குது சித்தி அப்படின்னா, சரி இதே நம்ம வீடியோவை எடுத்து உங்க கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா இந்த கவரில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது என்ன பொருள் அப்படின்னா, காதுகுத்தி ஃபங்க்ஷன்லனா என்ன நடக்கும்ட்டு ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ நானே காட்டுறேன். இந்த பேப்பர் பார்த்துருக்கீங்களா? Rose colour. இது வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடையில் அந்த காசு அந்த மோதிரம் வந்து ஒரு பாக்ஸில் வைக்கிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பாக்ஸ்குள்ளே வைப்பாங்க. மேக்ஸிமம் தெரியும். பட் இப்போ அவ்வளோவா வைக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். இது நான் பார்க்கவும் இல்லை, ரொம்ப நாள் ஆகுது இது பார்த்து. காது குத்து அப்போ எல்லாருமே மோதிரம் அந்த மாதிரி போட போடுவாங்கல்ல, அப்போ இங்கே கிடச்சிச்சு. அது பாப்பா வச்சுட்டு இருந்துச்சா, அப்போ தான் பாப்பாட்ட எடுத்து காட்டி இது வந்து எங்களோட சின்ன வயசு லிப்ஸ்டிக்கே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு காட்டினேன். ரொம்ப ஆச்சரியமாக, இதை போய் எப்படி சித்தி லிப்ஸ்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. பட் எங்கள் ஊரில் சைடாக நான் குட்டி பிள்ளையாக இருக்கும் போதெல்லாம் லிப்ஸ்டிக் அப்படின்னா இது கிடைக்கவே கிடைக்காது. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் தான். அதுமாரி கல்யாணத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா தலைக்கு இந்த காசு கட்டுவாங்கல்ல, ப அதுக்கெலாம் வந்து மேக்ஸிமம் இது வச்சுருப்பாங்க. அப்போ வந்து இது வந்து நிறைய சின்ன பிள்ளைங்க இருக்கிறதுனால இது கிடைக்கவே கிடைக்காது. எப்போ கீழே போடுவாங்க டக்குன்னு எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். யாருக்குமே கிடைக்காது. ஒவ்வொருத்தவங்க முந்திக்கிட்டு எடுத்துப்பாங்க. இது லைட்டாக கிழிச்சிட்டு லிப்ஸில் இப்படி வச்சுட்டு கொஞ்ச நேரம் அது எப்படி செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், செஞ்சுட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா லைட்டாக அது எச்சி பட்டுரும். அது அப்படியே ஊறிடுமா. ஊறினதுக்கப்புறம் எடுத்தோன்னா லிப்ஸ்டிக் லிப்ஸ்டிக்கை விட தாண்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட் இது கெமிக்கலையா என்னன்னு தெரியல, இது நல்லதா கெட்டதாங்கிறதுலாம் அந்த டயத்துலலாம் எனக்கு தெரியாது. லிப்ஸு வந்து கலராக இருக்கா அப்படிங்கிறத மட்டும் தான் பார்ப்போம். ரொம்ப நேரத்துக்கு இருக்குங்க இது. சின்ன பிள்ளைலாம் நாங்கள் இதை தான் யூஸ் பண்ணுவோம். இது கிடைக்கி இது கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப அடிச்சுப்போம், எனக்கு கூட எனக்கு கூடன்ட்டு. யாராவது ஒருத்தவங்க எடுத்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி நிறைய பேர் போட்டுப்போம், சின்ன பசங்க எல்லாருமே. இதெல்லாம் நிறைய பேர் பண்ணுவாங்களான்னு தெரியல, பட் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால தான் இதை நான் வந்து பத்திரமா எடுத்துகிட்டு வந்தவங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி இதை பார்த்தீங்க அப்படின்னா, இது நிறைய பேருக்கு தெரியும், தெரியுதா என்னன்னு தெரியல. இது வந்து மஞ்சள் கிழங்கு. பொங்கல் அப்போ வந்து மஞ்சள் இலையோடு வந்து பானையில் கட்டுவோம்ல, அந்த மஞ்சள் நான் பத்திரமா எடுத்து வச்சுருந்தேன். நிறைய மஞ்சள் இருந்துச்சு, அதனால் இதை எடுத்து வைக்கும் போது காய வச்சு யூஸ் பண்ணிக்கலான்ட்டு எடுத்து வச்சேன். இங்கே பாருங்க முளைச்சே வந்துருச்சு. ஆனால் நான் வெளியில் காய வைக்கல, வீட்டுக்குள்ளேயே காய வச்சதுனால அது அப்படியே இருக்குது. பத்திரமா நான் வச்சுருக்கேன். இதை என்ன பண்ணுவேன்னா, பொங்கல் டயத்தில் பொங்கல் அன்னைக்கு காலையில் எல்லார் வீட்லேயுமே அந்த மஞ்சள் கொத்து வாங்குவாங்களா, அப்போ வந்து நிறைய இருக்கும் மஞ்சள், இலை கம்மியாக இருக்கிற போது எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா பானை வெயிட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தனியாக புட்டு வச்சுருவாங்க. அப்போ இதை எடுத்து என்ன பண்ணுவோன்னா பச்சை கிழங்கா இருக்கும். அப்போ இது கொஞ்சம் காஞ்சு போச்சு. பச்சை கிழங்கா இருக்கும்போது இதில் லைட்டாக வந்து குச்சி வச்சு ஓட்டை விட்டுட்டு அதுக்குள்ளே வந்து நல்லா நோண்டி நோண்டி விடணும். குச்சி வச்சு லைட்டாக ஓட்டை விட்டுட்டு அதில் கொஞ்சமாக சின்ன சாரி சின்னாம்புங்கிற சுண்ணாம்பு இருக்குல்ல, அதை லைட்டாக வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மஞ்சள் நோண்டிட்டு அதில் சுண்ணாம்பு வைக்கும் போது அதோட கலர் மாறிட்டு எல்லாருக்குமே தெரியும், மஞ்சளும் சுண்ணாம்பு கலந்துச்சுன்னா ரெட் கலர் ஆகிடும்ட்டு ரெட் கலர் ஆகிடும். அதுக்கப்புறம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மருதாணி மாதிரி கோன் வைக்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த குச்சாலையே எடுத்து வச்சுருவோம். அதுவும் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு காஞ்சதுக்கப்புறம் கழுவி விட்டோம்னா ரொம்ப நேரத்துக்குலாம் இருக்காது, ஒரு ஹாஃப் டே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த கலர் வந்து ரொம்ப ரெட் கலராக இருக்காது, ஒரு ஆரஞ்சு ரெட்டு அப்படி மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும் கலரு. அதை வந்து மருதாணி மாதிரி போட்டுப்போம். நான் எங்கள் ஊர் சைடில் போடுவாங்க, பட் நிறைய பேர் போடுவாங்களான்னு தெரியல. இது நான் போட்டிருக்கேன், அதனால் நான் சொல்கிறேன். அதே மாதிரி அந்த இது இருக்குது தெரியுமா, காட்டாமணின்னு சொல்லுவாங்க. அது காட்டாமணி என்னன்னு தெரியல, மறந்துட்டேங்க. அது அதெல்லாம் இப்போ அழிஞ்சு போச்சு அந்த மரம், அந்த செடியே. அதில் உள்ளதை வந்து இலையோடு இருக்கும். அந்த இலைய வந்து என்ன பண்ணுவோம்னா காம்பை வந்து கிள்ளி கிள்ளினோம்னா அதில் வந்து நூல் மாதிரி போகும். அந்த மாதிரி கிள்ளி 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 என்ன பண்ணுவோம்னா தோடு மாதிரி மாட்டிப்போம். அது வந்து மாட்டல் அப்படின்னு சொல்லிட்டு, அது தெரியுமா என்னன்னு தெரியல, அதுமாரி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து அள்ளி குளத்துல வந்து குளத்துல குட்டி பிள்ளையில நான் எல்லா அட்டகாசமும் நாங்கள் பண்ணியிருக்கோம் சின்ன பிள்ளையில. அள்ளி குளத்துக்கு போயிட்டு குளத்துல சென்டரில் சைட்லலாம் அள்ளி இருக்கும்ல, பசங்க அப்படின்னா நீச்சல் அடிச்சு போய் பறிச்சுட்டு வந்துடுவாங்க. நாங்களாம் இந்த சைடில் இருக்கிற அள்ளி கொடியை வந்து ப எடுத்து அந்த அள்ளி தண்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு மாதிரி புட்டோம்னா அழகாக புட்டுற மாதிரி இருக்கும். புட்டதுக்கு அப்புறம் அதுலேயும் நூல் நூல் மாதிரி வருமா, இப்படி புட்டுட்டு எடுத்தோம் அப்படின்னா அதோட உள்ள தோல் வந்து கொஞ்சம் நீட் நீட்டாக வரும். மாலை மாதிரி அது ரெடி பண்ணலாம். ரெடி பண்ணி கட்டிட்டு மாலை மாதிரி போட்டுப்போம், அதுவுமே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயம் நாங்கள் சின்ன பிள்ளையில பண்ணியிருக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு கொடி மாதிரி இருக்குங்க மரத்தில் போகும். பட் அதெல்லாம் இப்போ அது இப்போ சுத்தமாகவே இல்லை. அதில் வந்து காய் பழுத்துருச்சு அப்படின்னா வெடிச்சிரும். கா காஞ்சதுக்கப்புறம் ஒரு லோலாக்கு மாதிரி இருக்கு. வயசானவங்கெல்லாம் போடுவாங்கல்ல, தட்டத்தையோ என்னமோ சொல்லுவாங்கல்ல, இப்போ கூட ரீசெண்டாக ஒரு படம் வந்துச்சுல, அந்த மாதிரி நல்லா தொங்கும். அது என்ன பண்ணுன்னா காதில் அப்படி வச்சு கொஞ்சம் வலிக்கும் தான், ஆனால் போட்டால் பெருசாக இருக்கும். இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். இது எல்லாமே தான் எங்கள் சின்ன வயசு அழகு சாதன பொருட்கள். இப்போ சும்மா வெளியில் என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் நாங்களே போட்டுக்கிட்டு எங்களையே நாங்கள் அழகுபடுத்திப்போம். இப்போ உள்ள பசங்களாம் யாருமே வெளியில் போயிட்டு அந்த அளவுக்கு விளையாடுறதே கிடையாது. நாங்கள் நான் நிறைய ஜாலியாக இருந்துட்டாங்க, எல்லாத்தையுமே நாங்கள் அனுபவிச்சிட்டோம். இப்போ உள்ள பசங்க எல்லாமே செல்ஃபோனு வீட்டுக்குள்ளேயே இப்படியே தான் இருக்காங்களே. அதே மாதிரி வந்து லீவ் விட்டாச்சு அப்படின்னாலே இந்த மாதிரி குளத்துக்கு போகிறது, அப்புறம் வந்து இந்த அல்லி கிழங்கு, அப்புறம் அல்லி கிழங்கு வைக்கிறதுக்கு முன்னாடியே அல்லி பூலையேருந்தே ஒரு வரும் தெரியுமா, அது வந்து பச்சரிசி புழுங்கல் அரிசின்னு சொல்லுவோம். ரெட் கலரில் இருக்கும் நல்லா கடுகு மாதிரி, அது பச்சரிசி. பிளாக் கலரில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து புழுங்கல் அரிசி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவோம். அதுமாதிரி அல்லி கிழங்கு அதெல்லாம் பிடுங்கிறதுக்குலாம் போவோம், போயிட்டு எடுத்துகிட்டு வருவோம். இப்போல்லாம் அது இருக்கா இல்லையான்னு கூட தெரியலை. அதே மாதிரி சின்ன வயசில் வந்து லீவ் விட்டாச்சு அப்படின்னா அதுவும் இந்த திருட்டு மாங்காங்கிறது செம்மையாக இருக்கும். யார் வீட்டு கொல்லையிலையாவது போயிட்டு மாங்காய் வேலி கட்டி வச்சுருப்பாங்க. கல்லுட்டு அடித்து வேலி கட்டிட்டாங்க அப்படின்னா அது எடுக்க முடியலன்னா குச்சி வச்சு தள்ளி எடுத்து எத்தனை பேர் இருக்கோமோ பத்து பதினஞ்சு பேர் போனாலும் ஒரு மாங்காய் கிடச்சிச்சு அப்படின்னாலுமே அதை கல்லில் போட்டு அடித்து உப்புலாம் எடுத்துகிட்டு போயிடுவோம். உப்பு எடுத்துகிட்டு போயிட்டு மரத்தில் விட்டு அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், தென்னை மரத்தில் அந்த மாதிரிலாம் அடித்தா செதறி விழுவோம். அதுக்கப்புறம் எல்லாருமே அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு பீஸ் கிடச்சிச்சினாலும் அது சந்தோஷம்தான். அதில் உப்பு வச்சு சாப்பிட்டுட்டு பொறுமையாக வீட்டுக்கு வருவோம். அதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். பட் பரவாயில்ல, நாங்கள் எல்லாத்தையுமே அனுபவிச்சிட்டோம்ல. இப்போ உள்ள பசங்களுக்கு அதெல்லாம் தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து மாங்காய் அடிக்கிறோம்ல, அங்கே வந்து திடல் மாதிரி இருக்கும், பெருசாக தென்னை மரம்லாம் இருக்கும். அங்கெல்லாம் தேங்காய்லாம் விழுந்து கிடந்துச்சு அப்படின்னாலுமே அதையுமே மரத்தில் அடித்து தேங்காயை உரிச்சு ஒட்டச்சு சாப்பிட்டுட்டு தான் வருவோம். அதே மாதிரி கூட்டாஞ்சோறு ஆக்கணுன்ட்டு ஆள் எல்லார் வீட்லேயும் ஒவ்வொரு பொருள் எடுத்துகிட்டு வருவோம். இப்போ பண்ணுறதே கிடையாது அது. நைன்டிஸ் கிட்ஸ் அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்கெல்லாம் மேக்ஸிமம் பண்ணியிருக்காங்க. இப்போலாம் வீட்டுக்குள்ளேயே சும்மா இந்த சொப்பு ஜாமானை வச்சுட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேயுமே ஆ வீட்டிலேருந்து எல்லார் வீட்லேருந்தும் ஒவ்வொரு பொருள் எடுத்துகிட்டு வந்து இருக்கிற பொருளை வச்சு சமைச்சு ஒன்றா தேக்கு இலை இருக்குல்ல, நான் வரிசையாக உட்கார வச்சு, ஒரு நிமிஷம், தேக்கு இலைய கழுவிட்டு அப்படியே பக்கத்துலேயே உட்காந்து ஃபுல்லாக வட்டமாக உட்காந்து இருக்கிற பொருளை வச்சு சமைச்சதை ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம், நிறைய இல்லைனாலும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றதே வயிறு வந்து ஃபுல்லாகிடும். அந்த மாதிரிலாம் சாப்பிட்டுலாம் வந்திருக்கோம். அதெல்லாம் சூப்பராக இருக்கும். இது மாதிரி நிறைய old memories வந்து இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை எங்கள் வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.